ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பேன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பிரெட் ஆம்லெட் தான் பார்க்க போகிறோம். செம்மையாக சூப்பராக சாஃப்டான ஒரு பிரெட் ஆம்லெட் தான் பார்க்க போகிறோம். நெய் ஊற்றி செஞ்சுருக்கோம் பிரெட் ஆம்லெட்டு. பாருங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள். இப்போ வந்து நம்ம ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிருக்கோம். அதில் உப்பு போட்டிருக்கோம், மிளகுத்தூள் சேர்த்துருக்கோம். இப்போ மஞ்சத்தூள் சேர்க்குறோம். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜீரக பவுட்ரு கொஞ்சம், அவ்வளோதான். ஸோ மிளகா பொடியெலாம் வந்து சேர்க்கலை, காரம். ஏன்னா லாஸ்ட்டில் பிரெட் ஆம்லெட் மேலே வந்து நான் வந்து சில்லி சாஸ் போட்டு சாப்பிட்ருவேன். ஸோ அதனால வந்து அதிக ஸ்பைசி சேர்க்க வேணாம் அப்படின்றனால இதில் சில்லி பவுட்ரோ சில்லியோ ஆனியன் எதுவுமே சேர்க்கலை. இது ஆம்லெட் வந்து பிளெயின் ஆம்லெட்டாக வந்து பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கு மேலே வந்து வாங்க இப்போ பார்க்கலாம் வீடியோவை. இப்போ வந்து நம்ம ஆம்லெட் கலர் மிஸ் பண்ணிட்டோம். ஸோ இப்போ ஃப்ரை பண்ணல வந்து நெய் ஊற்றி ஃப்ரை பண்ண வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து முட்டையை ஊற்றிட்டோம். ஊற்றிட்டு நல்லா எல்லாம் வந்து எல்லா சைடும் நல்லா ஃபேலாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இதுக்கு மேலே வந்து ரெண்டு ஸ்லைஸ் ப்ரெட்டை வந்து திருப்பி திருப்பி வைக்க போகிறோம். ஸோ அப்படி எடுத்துகிட்டு அந்த பக்கம் நனைஞ்சிரும். ஸோ அதுக்கப்புறமா இப்படி திருப்பி இந்த பக்கமும் வைக்கணும். ஸோ இதுதாங்க பிரெட் ஆம்லெட்டு. இதுதான் வந்து பிரெட் ஆம்லெட் வந்து பண்ணுற விதம். பிரெட் ஆம்லெட் வந்து ப்ராப்பராக எப்படி பண்ணுறது அப்படின்னா, ஸோ பிரெட் ஆம்லெட்டு இப்படி தான் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி தான் பண்ணணும். இப்போ வந்து ரெண்டு சைடு இருக்கிற ஆம்லெட்டை வந்து இதுக்கு மேலே மடிச்சு விடணும். அதுக்கப்புறம் மடிச்சு விட்டு வேக விட்டணும். ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த ஆம்லெட்டை வந்து பிரெட் ஆம்லெட்டை வந்து திருப்பி போட்டு வேக வைக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வந்து ரெண்டாக அந்த கேப்பில் வந்து ரெண்டு சைடாக ரெண்டும் தனித்தனியாக வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு அப்படியே சாப்பிட்லாம். நமக்கு தேவை ப்ரெட்டு எக்ஸ்ட்ரா தேவை அப்படின்னா அதுக்கு மேலே ரெண்டு ரெண்டு ஸ்லைஸை வச்சு நம்ம வந்து இதிலே ஃப்ரை பண்ணி வந்து அந்த பிரெட் ஆம்லெட்டோட நம்ம வந்து வேக வச்சு ரோஸ்ட் பண்ணி எடுத்து கட் பண்ணி அதுக்கு மேலே வச்சுட்டு கூட நம்ம வந்து ரெண்டு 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 பீஸாக கட் பண்ணி சாப்பிட்லாம். ஸோ இப்போ நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, இதை வந்து இப்போ மடிச்சு விட்ருவேன். ஸோ மடிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி போடுவேன். ஸோ திருப்பி போட்டு இந்த சைடு நம்ம ஆம்லெட் போட்டு ஆம்லெட்டில் வந்து ப்ரெட்டை திருப்பி திருப்பி போட்டிருந்தோம்ல, ஸோ இந்த பக்கம் வந்து இந்த ஆம்லெட் வந்து ஈரம் இருக்கும். ஸோ வேகாமல் இருக்கும் பச்சையாக. ஆனால் திருப்பி போட்டோன்னா ஆம்லெட்டு செம்மையாக அந்த முட்டை இந்த பக்கம் இருந்த முட்டை அப்படியே நல்லா வெந்துடும். சாப்பிடும்போது நல்லா ரொம்ப சாஃப்டாக ஸ்மூத்தாக பயங்கரமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்கு தான் நம்ம வந்து முட்டையிலே வந்து திருப்பி போட்டிருப்போம். இப்போ பாருங்கள், இப்போ திருப்பி போட்டோம், இந்த பக்கம் ஆம்லெட் இருக்குது. இதே மாதிரி அந்த பக்கம் திருப்பி போட்டோன்னே அந்த ஆம்லெட் இருக்கும். ஸோ இதுக்கு தான் வந்து ஸ்லைஸை வந்து பிரெட் ஸ்லைஸை வந்து நம்ம வந்து ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டது. இப்போ நம்ம திருப்பி போட்டோம்ல, இப்போ இந்த கேப் தெரியல பாங்க, எந்த பக்கம் ப்ரெட் இருக்குது அப்படின்னு தெரியலையா. இப்போ ஒன்றுனா இந்த பக்கம் ஒரு ப்ரெட்டு ஸ்லைஸு, அந்த பக்கம் ஒரு ப்ரெட்டு ஸ்லைஸு, ரெண்டையும் வச்சுட்டு சென்டரில் வந்து கட் பண்ணோம்னா ஸோ அந்த கேப்பில் வந்து நம்ம பார்த்து கட் பண்ணிக்கலாம். அப்போ வந்து கட் பண்ண பிறகு நம்ம திருப்பி வந்து திருப்பி போட்டு அந்த வைக்கிற ஸ்லைஸ் ப்ரெட்டை வந்து வேக வச்சுக்கலாம். அப்படி வேக வைக்கும்போது அந்த ப்ரெட் ரெண்டு ஸ்லைஸுமே ரோஸ்ட் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு கட்டிங் போர்டில் வச்சு நமக்கு தேவையான சைஸை வந்து கட் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான சாஸு சட்னி வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள், நான் ஸ்லைஸ் பிளேட் வச்சுட்டேன். இப்போ நமக்கு அந்த கேப் கரெக்டாக தெரியும்.
எங்கே இருக்குது அப்படின்னு. இப்போ நான் அந்த கேப்பை பார்த்து ஸோ அந்த பிரெட் ஸ்லைஸ் வச்ச பிறகு இப்போ வந்து நான் வந்து கட் பண்ணுறேன். கரெக்டாக அந்த ப்ரெட்டு இந்த ப்ரெட்டுக்கும் ரெண்டு ப்ரெட்டுக்கும் சென்டரில் கட் பண்ணிட்டோம். அது கரெக்டாக கட் ஆகிடுச்சு. ப்ரெட்டில் கட் பண்ணாமல் ஆம்லெட்லேயே கட் பண்ணிட்டோம். ஸோ இது மாதிரி தான் நம்ம ப்ரெட்டை வச்சு அந்த இப்போ திருப்பி போடுறோம். இப்போ திருப்பி போட்டு வேக விடுவோம். அதே மாதிரி அந்த பக்கம் ரெண்டு அந்த ஸ்லைஸ் ப்ரெட் ரெண்டையுமே வந்து ரெண்டு சைடுமே வேக விடணும். ரோஸ்ட் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து ப்ரெட்டு வந்து முக்கோண சைஸாக கட்டுவோம், கட் பண்ணுவோம். முக்கோண சைஸாக இருந்தால் பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து மேலே வந்து சில்லி சாஸ் போடுறேன். ஸோ இந்த மாதிரி சில்லி சாஸ் போட்டு ரொம்ப ஸ்பைஸியாக இருந்துச்சுன்னா ஸோ அது கூட வந்து நான் வந்து சென்டரில் வந்து புதினா இலை வச்சுருக்கேன். ஸோ ஸ்பைஸியாக இந்த பிரெட் ஆம்லெட் சாப்பிடும்போது ரொம்ப ஸ்பைஸியாக காரமாக இருக்குது அப்படின்னாக்கா நம்ம அந்த புதினா இலையை எடுத்து ஒரு இலை மட்டும் கடிச்சிக்கிட்டு சாப்பிட்டோம்னாக்கா ஸோ அந்த ஸ்பைசி காரம் வந்து அவ்வளோவா நமக்கு வந்து தெரியாது. ரொம்ப உடம்புல உள்ளேயும் வந்து காரம் அவ்வளோவா வந்து நமக்கு வந்து பிடிக்காது. இதுதான் அந்த இது வச்சுருக்கேன் புதினா தழை. ஸோ இந்த புதினா இலையும் வந்து ஒன்று வந்து நம்ம அந்த பிரெட் ஆம்லெட் ஒன்று கடிக்கும்போது இதையும் சேர்த்து கடித்து சாப்பிட்டா ஸோ நல்லது. ஓகே மக்களே, ட்ரை பண்ணுங்கள், வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay bye.